புகழ்பெற்ற கச்சத்தீவு புனித அந்தோனியார் ஆலய திருவிழா நேற்று கொடியேற்றத்துடன் தொடங்கிய நிலையில் இன்று மக்கள் கூட்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். கச்சத்தீவில் நேற்று மாலை ஐந்து மணி அளவில் அந்தோனியார் ஆலயம் முன்பாக உள்ள கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டு திருவிழா தொடங்கியது. தொடர்ந்து சிலுவை பாதை திருப்பலி பூஜையும் இரவு அந்தோனியாரின் தேர்பவனி நிகழ்ச்சியும் நடைபெற்றன. விழாவின் இரண்டாவது நாளான இன்று காலை ஏழு மணி அளவில் திருப்பலி பூஜைகள் தமிழ் மற்றும் சிங்கள மொழியிலும் நடைபெற்றன. கூட்டு பிரார்த்தனைக்கு பிறகு கொடியிறக்கம் நடைபெற்று விழா முடிவடைந்தது. அசோகா கல்வெட்டுகள் உட்பட ஆறு இந்திய வரலாற்று சின்னங்கள் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்ன அங்கீகாரம் வழங்குவதற்கு தேர்வு செய்யப்படும் என்று உத்தேச பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளன. யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்ன அங்கீகாரத்தை பெற வேண்டுமெனில் இந்த உத்தேச பட்டியலில் சம்பந்தப்பட்ட வரலாற்று சின்னங்களை சேர்ப்பது கட்டாயமாகும். இந்த பட்டியலில் உள்ள வரலாற்று சின்னங்களுக்கு எதிர்காலத்தில் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னம் என்ற அங்கீகாரம் வழங்கப்பட வாய்ப்புள்ளது. மக்களவை தொகுதி மறுவரையறை விவகாரத்தில் அனைத்து மாநிலங்களுடனும் ஆலோசனை நடத்திய பின்னரே மத்திய அரசு முடிவெடுக்க வேண்டும் என்று கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஒரு மாநிலத்தின் தற்போதைய விகிதாசார இடங்களை குறைக்காமல் மக்களவை தொகுதிகளை மறு நிர்ணயம் செய்யப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். மக்கள் தொகை கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை திறம்பட செயல்படுத்திய மாநிலங்களுக்கு இதில் பாதிப்பு ஏற்படக்கூடாது என்றும் பினராயி விஜயன் தெரிவித்துள்ளார். குரூப் ஒன்று முதன்மை தேர்வு முடிவுகளை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையமான டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டுள்ளது. முதன்மை தேர்வு எழுதிய ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி எட்டு பேரில் நூற்று தொண்ணூறு பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். நேர்முக தேர்வு மற்றும் சான்றிதழ் சரிபார்ப்பு ஏப்ரல் ஏழாம் தேதி தொடங்கும் என்றும் அரசு பணியாளர் தேர்வாணையம் அறிவித்துள்ளது. உலக அளவில் வலுவான நுகர்வோர் பாதுகாப்பு மற்றும் அதிகாரமளிப்பிற்கு அழைப்பு விடுக்கும் வகையில் இன்று நுகர்வோர் உரிமைகள் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. நுகர்வோர் உரிமைகள் மற்றும் பாதுகாப்பை நிலைநிறுத்த வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தும் வகையில் ஆண்டுதோறும் மார்ச் பதினைந்தாம் தேதி நுகர்வோர் உரிமைகள் தினம் கொண்டாடப்படுகிறது. அனைத்து நுகர்வோரின் அடிப்படை உரிமைகளை மேம்படுத்துவதற்கும் அந்த உரிமைகள் மதிக்கப்பட்டு பாதுகாக்கப்படுவதை ஊக்குவிப்பது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் இந்த தினம் கடைபிடிக்கப்படுகிறது. நிலையான வாழ்க்கை முறைக்கான மாற்றம் என்ற கருப்பொருளில் இந்த ஆண்டு கொண்டாட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. மத்திய நுகர்வோர் விவகாரங்கள் துறை மற்றும் இந்திய தர நிர்ணய அமைவனம் சார்பில் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இந்தியாவின் அந்நிய செலாவணி இருப்பு பதினைந்து புள்ளி இரண்டு ஆறு பில்லியன் டாலர்கள் அதிகரித்து அறுநூற்று ஐம்பத்தி மூன்று புள்ளி ஒன்பது ஆறு பில்லியன் டாலர்களை எட்டியுள்ளதாக இந்திய ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது.
ரிசர்வ் வங்கி வெளியிட்ட வாராந்திர புள்ளி விவர அறிக்கையின்படி வெளிநாட்டு நாணய சொத்துக்கள் பதிமூன்று புள்ளி ஒன்பது மூன்று பில்லியன் டாலருக்கு மேல் அதிகரித்து ஐநூற்று ஐம்பத்தி ஏழு புள்ளி இரண்டு எட்டு பில்லியன் டாலர்களை எட்டியுள்ளன என்று தெரிய வந்துள்ளது. கடந்த வாரத்தில் தங்க இருப்பு ஒரு பில்லியன் டாலர்கள் அதிகரித்து எழுபத்து நான்கு புள்ளி மூன்று இரண்டு பில்லியன் டாலர்களை எட்டியுள்ளது என்றும், சிறப்பு பணம் எடுக்கும் உரிமைகள் இருநூற்று பன்னிரண்டு மில்லியன் டாலர்கள் அதிகரித்து பதினெட்டு புள்ளி இரண்டு ஒன்று பில்லியன் டாலர்களை எட்டியுள்ளன என்றும் கூறப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் இன்றும் நாளையும் வெப்பம் அதிகரிக்கும் என்றும் இயல்பை விட மூன்று டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருக்கும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இன்றும் நாளையும் வறண்ட வானிலையே நிலவும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட மூன்று டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருக்கும் என்றும் வரும் பதினேழு முதல் பத்தொன்பதாம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானின் எண்ணெய் ஏற்றுமதியுடன் தொடர்புடைய பல நிறுவனங்களை குறிவைத்து அமெரிக்கா விதித்த புதிய தடைகளுக்கு கண்டனம் எழுந்துள்ளது. இந்த தடைகள் ஈரானின் வளர்ச்சி மற்றும் நலன் மீதான அமெரிக்காவின் விரோதத்தை நிரூபிக்கின்றன என்று ஈரான் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பகாயி கூறினார். ஈரானுடன் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாக அமெரிக்கா கூறுவதையும் அவர் நிராகரித்தார். மேலும் ஒருதலை பட்சமான மற்றும் சட்டவிரோத நடவடிக்கை என்றும் அவர் தெரிவித்தார். ஜூலை இரண்டாயிரத்து பதினைந்தில் சீனா, ரஷ்யா மற்றும் அமெரிக்காவுடன் கூட்டு விரிவான செயல் திட்டத்தில் ஈரான் கையெழுத்திட்டது. இதிலிருந்து அமெரிக்கா விலகியதும் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு முதல் ஈரான் மீது அமெரிக்கா அணுசக்தி தடைகளை அமல்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது.